இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் புத்தாண்டு பலன்களை தான் கும்பராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கும்பராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த தமிழ் வருடம் என்ன மாதிரி அமைந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த தமிழ் வருடமானது விஸ்வாச பஞ்சாங்கத்துடைய அடிப்படையில் வருது. விஸ்வாச தமிழ் பஞ்சாங்க அடிப்படையில் உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறது கிரகநிலைகள் கிரகங்க மாற்றங்கள் மூலிமா கணக்கிடப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் கும்பராசினியர்கள் உங்களுக்கு பார்க்க போகிறோம். கடவுள்களால் திசை மலரக்கூடிய வாழ்க்கை நமக்கு கிடைக்க போகுது. அதற்கு காரணம் என்னன்னா விஸ்வாச பஞ்சாங்கத்தில் அமைந்த கிரகநிலைகள் தான். ஸோ கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள்லாம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள்லாம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு இதனால் என்ன பலன் இந்த தமிழ் வருடம் கிடைக்க போகுதுங்கிற புத்தாண்டு பலனை தெரிஞ்சு இந்த புத்தாண்டு பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களோட ராசிக்கு புத்தாண்டு பலனை பார்க்கலாம். கும்ப ராசிக்காரங்க அவிட்ட மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாகிஸ்தானத்தில் சந்திரன். இந்த மாதிரி இந்த ஆண்டு கிரகங்கள் வல வரப்போகுது. இதில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு புதனோடு சுக்கிரன் வகரத்தோடு இருக்க போகிறாரு. இதுவே உங்களுக்கு பயங்கரமான மாற்றத்தை இந்த ஆண்டு ஏற்படும். என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள் இப்படி அமையிறது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் வருடத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் ஒரு வருடத்துக்கு ஏற்பட போகுது. அந்த ஒரு வருடத்துக்கு என்னென்ன கிரக மாற்றங்கள் முக்கியமானது ஏற்பட போகுதுங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரலுடைய இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு வந்து மாறுறாரு. இதே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலை ரெண்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வகர நிலையை ஆரம்பமாக போகிறாரு. அதுக்கப்புறம் நவம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வகர நிவர்த்தி அடைகிறாரு. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டில் மூணாவது மாதம் மார்ச் ஆறாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் ராசியிலிருந்து விலகி தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே பதினொன்றாம் தேதி இந்த ஆண்டு குரு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் அக்டோபர் எட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் இந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டு குரு பகவான் வக்ரத்தை ஆரம்பமாக போகிறாரு. அப்புறம் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து விலகி பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதை தொடர்ந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினேழாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி முக்கியமான கிரக மாற்றங்கள் இந்த ஆண்டு ஏற்பட போகுது. இந்த ஆண்டு தமிழ் வருடத்தில் இத்தனை கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள், இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அது என்ன பலன் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன் பெற போகிறீங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி எடுத்த காரியம் எவ்வளவு கடினமான காரியமாக இருந்தாலும் உங்களுடைய புத்தி சாதித்தால் எளிதாக முடிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் நிரந்தர வருவாய் வரக்கூடிய தொழிலானது அமையப்போகுது. வெளியூர் பயணங்கள் இந்த ஆண்டு அடிக்கடி செய்து செய்தொழில வளர்ச்சி காண்பீங்க. செய்கின்ற காரியங்களில் ஏற்படக்கூடிய இடையூறுகளை சிறிய முயற்சிகளால் வெற்றியடைய செய்வீங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் நடக்கும். உறுதியோடு உற்சாகத்தோடு பணியாற்றுனீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். உங்கள் சார்ந்துள்ள துறையில் பெரியோர்களை சந்தித்து அவர்களுடைய அறிவுரையால் தொழிலில் புதிய நுட்பங்களை புகுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களும் உங்கள் ஆலோசனைகளை கேட்டு நடப்பாங்க. உறவினர்கள் அனைவரும் உங்களை புரிந்து கொள்வாங்க. இது குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கை உயரத் தொடங்கக்கூடிய காலமாக இருக்கும். தாய் வழி உறவுகளில் சிறப்புகள் உங்களுக்கு உண்டாகும். மேலும் சிலருக்கு தாய் வழியில் சொத்துக்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆண்டு ஈஸியாக வந்து கிடைக்கும். அதே போல் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டாகும். உடல் ஆரோக்கியமும் வந்து சிறப்பாக இருக்கும். வழக்குகள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதில் வெற்றி பெறுவது இந்த ஆண்டு ஈஸியாக முடியும். குழந்தை இல்லாமல் தவிக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியமும் வந்து கிடைக்கும். அப்புறம் குழந்தை பாக்கியத்தோடு மற்றவர்களுக்கு பேர குழந்தை வாரிசும் உண்டாகும். எதையும் சமயம் அறிந்து பேசி வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வருட நாட்கள் இருக்கும். வருமானம் சீராக இருந்தாலும் செலவுகள் சற்று அதிகரிக்கும். அதனால் சிக்கனத்தை கையாளணும் இந்த ஆண்டு. இதனால் புதிய ஊக்கத்தோடு உத்வேகத்தோடு வேலை செய்யக்கூடிய பக்குவத்தை வந்து வளர்த்துக்குங்க. உங்கள் பேச்சில் சிறிது தற்பெருமை தலை தூக்கும். பயணங்கள் செய்யும் போது புதிய இடர்பாடுகளை சந்திக்க நேரிடும். வம்பு வழக்குகளில் விட்டு கொடுத்து சமாதானமாக போகணும். அப்போ தான் நீங்கள் வெற்றியானது உங்களுக்கு பெறுவது இந்த ஆண்டு முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு வேலை பளு இருந்தாலும் நன்கு உழைக்கணும். பணவரவு நன்றாக அப்போ தான் இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத உயர்வுகள் தேடி வரும். சக ஊழியர்கள் உங்கள் வேலையில் பங்கெடுத்து கொள்வாங்க. அவர்களிடம் அனாவசிய விரோதம் எதுவும் வேண்டாம். சிலருக்கு விருப்பமில்லாத இடமாற்றங்கள் கிடைக்கும். அதெல்லாம் பொறுமையோடு கடமை உணர்ச்சியோடு பணியாற்றணும். ஸோ இது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை.
அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாக முடிக்க முடியும். இடையூறுகள் தோன்றினாலும் அவைகளை சமாளித்து வெளிவந்து விடுவீங்க. காலதாமதமானாலும் திட்டமிட்ட பணிகள் செய்தீங்கன்னா நிறைவடைத்து விடலாம். வியாபாரிகள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயர அது ஒன்று தான் வழி. புதிய முதலீடுகள் செய்கிறதா இருந்தால் இந்த ஆண்டு யோசித்து செய்யுங்க. அவசரப்பட்டு முதலீடுகள் செய்து நஷ்டம் ஆயிக்காதீங்க. இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சங்கடங்கள் இந்த ஆண்டு குறையும். எதிர்கட்சியினரோடும் ஆதரவு தருவாங்க. கட்சி மேலிடத்துல ஆதரவு பெறுவீங்க. இதனால் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரும். தொண்டர்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்கிறது இந்த ஆண்டு ரொம்ப முக்கியம். திட்டமிட்ட வேலைகள் அலைச்சல் டென்ஷன் ஏற்பட்டாலும் முடிவு சாதகமாக முடியும். அதனால் பிளான் பண்ணது ஏதாவது சொதப்பிச்சுனா கூட தொடர்ந்து சொதப்புறதை வந்து மேற்கொண்டுக்கிட்டே இருங்க. அரசியலில் நீங்கள் நினச்சது முடிவு சாதகமாக உங்களுக்கு முடியும். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிறைய தேடி புதிய ஒப்பந்தங்கள் இந்த ஆண்டு வரும். அதில் வரதை வந்து உங்கள் திறமைகளை நன்றாக வெளிப்படுத்துனீங்கன்னா பாராட்டு பெற முடியும். ரசிகர்களுடைய ஆதரவோடு இனிய பயணங்கள் மேற்கொள்ளலாம். ஒப்பந்தங்கள்லாம் நல்லா பண்ணலாம். இந்த ஆண்டு பண்ணிங்கன்னா நல்ல வருமானம் வந்து வரும். அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவரோடு ஒற்றுமையானது சீராகும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியானது கெட்டும். பிரச்சனைகள் உண்டாகும் போது பொறுமையோடு பேசி தீர்த்து கொள்வது இந்த ஆண்டு முக்கியம். பயணங்கள் செய்யும்போது கவனத்தோடு இருக்கணும். பெண்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எச்சரிக்கையாக இருக்குது, கவனமாக இருங்க. அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இன்ட்ரெஸ்ட் ஆனது அதிகரிக்கும். பெற்றோருடைய ஆதரவு வந்து பெறுவீங்க. நண்பர்களிடம் அனாவசிய பேச்சு வேண்டாம். மற்றபடி ஆசிரியர்களுடைய பாராட்டு மலையில் நினைவீங்க. அப்படி நினையும் போது அதை நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பலன். ஆக மொத்தம் கும்பராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத ஓரளவு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எடுத்த காரியம் கைகூடும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், தேவைகள் பூர்த்தியாகும், மதிப்பு மரியாதையும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த ஆண்டை உங்களுக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த ஆண்டு உங்கள் மீதான அவப்பெயர் மறைந்து செல்வாக்கு மேம்படும். உங்கள் சொல்லுக்கு பிறர் மரியாதை கொடுப்பாங்க. வீட்டில் இதனால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனை கட்டுக்குள் அடங்கி இருக்கும். ஸோ பயப்படவே வேண்டாம். அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு தேவையான இடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த பொருளை வாங்குறது இந்த ஆண்டு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட நட்சத்திரத்துக்கு வாங்கலாம். இதுதான் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பட்ட சொல்லப்பட்ட பலன்கள்.
அப்புறம் பரிகாரமாக இந்த ஆண்டு நீங்கள் செய்ய வேண்டியது சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வரணும். அப்புறம் தினசரி மாலை வேளையில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யணும். அப்புறம் சனிதோறும் விநாயகருக்கு அருகம்புல் அணிவித்து வழிபட்டு வரணும். இதெல்லாம் நீங்கள் பரிகாரமாக செய்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலைமை படிப்படியாக இந்த ஆண்டு முன்னேற்றம் ஏற்படும். அப்புறம் கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் அனுகூலமாக இருக்குது. சூரியன் குரு சுக்கிரன் ஓரை நன்மை அளிப்பதாக இருக்குது. அதனால் ஏதாவது நல்ல காரியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த ஓரையில் இந்த திசையில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தடையே இல்லாமல் நல்லதே நடக்கும். ஸோ உங்களோட ராசிக்கு முழுசாக தமிழ் வருடம் எப்படி இருக்க போகுதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.